அண்மையிலே கழுத்தறுக்கப்படுகின்ற சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. இதை கேட்கும்போது மனதுக்குள்ளே பல்வேறு விதமான வேதனைகள், அதிர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிற விடயமாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது ஆபத்தையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது என்பதை சமூகம் புரிந்து கொள்ளாமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறதை நான் உணர்கிறேன். இந்த பெண் கொலை அது வந்து ரத்தினபுரி மாவட்டத்தில் நடந்திருக்கின்றது. குறிவிட்ட தெவி பகல பகுதியைச் சேர்ந்த இருபத்தாறு வயது சாணிகா மதுசானி வேலை முடிந்து திரும்பும் போது கடந்த இரண்டாம் திகதி கொலை செய்யப்பட்டார். பாலியல் வன்புணர்வுக்கு முயன்றபோது குறித்த பெண் சத்தம் போட்டமையால் இந்த கொலையை செய்ததாக சந்தேக நபர் கூறியதாக இந்த போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த பெண் பயணித்த வீதியில் உள்ள காட்டுப்பகுதியில் அவரது உடல் கண்டெடுக்கப்பட்டது. மேலும் அவர் கழுத்து வெட்டி கொல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அவரது தங்கச் சங்கிலி, கைப்பை மற்றும் கையடக்க தொலைபேசி ஆகியவையும் திருடப்பட்டன. கைது செய்யப்பட்ட பதினேழு வயது சந்தேக நபர் நீதிமன்ற உத்தரவின் பேரில் சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். அண்மையிலே மூன்று மாசத்துக்கு முன்னதாக வவுனியாவிலே கொல்லப்பட்ட அந்த ஆசிரியை என்னுடைய கொலையிலும் இந்த கொலையிலும் வேறுபாடு எதுவும் இல்லை. ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த ரெண்டு கொலையும் வந்து ஃபர்ஸ்ட் டிகிரி மர்டர். இந்த ரெண்டு கொலையும் வந்து well planned, full knowledge, well plan பண்ணப்பட்டு அதற்கான ஒத்திகைகள் பார்க்கப்பட்டு இந்த ரெண்டு பேரும் கொலை செய்ய கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஆனால் vavuniyaவில் நடந்த கொலையிலும் இற்ற வரைக்கும் அந்த கொலை செய்யப்பட்ட அந்த குடும்பத்திற்கோ அந்த ஆசிரியைக்கோ அவ மண்ணுக்குள்ள புதைந்துட்டாங்க. இன்னும் இவ்வளவு மூன்று நான்கு மாதங்களாகியும் இதுவரைக்கும் சரியான தீர்ப்பு வழங்கப்படவில்லை. ஆனால் இந்த கொலையை ஆதரித்து சமூக வலைத்தளங்களிலே சமூக வலைத்தள பாவனையாளர்கள் அந்த கொலையை ஆதரித்து பேசியிருந்தார்கள். இதை பார்க்கும்போது ஒரு கேவலங்கட்ட செயல் மாறி கிடக்கிறது. தங்களுடைய குடும்பத்திலே இப்படியாப்பட்ட செயல்கள் நடந்தால் விட்டு வைப்பார்களா? விட்டு வைக்க மாட்டார்கள். ஒரு மனிதரை, ஒரு மனித கொலையை செய்யும் போது சமூக வலைத்தளங்களே அதற்கு ஆதரவு தெரிவிக்கின்றது என்று சொல்லி சொன்னால் எப்படியான சமூகமாக, வன்முறை சமூகமாக மாறிவிட்டது. அதுபோலதான் இந்த ரத்னபுரியிலே இரண்டு நாளைக்கு முன்னதாக நடந்த கொலை.
ஃபர்ஸ்ட் டிகிரி மர்டர், அது வெல் பிளான் பண்ணப்பட்டு சரியான ஆயுதத்தோடு செய்யப்பட்ட அந்த மர்டர். இந்த கொலைகளை செய்வதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? இந்த வவுனியாவில் செய்யப்பட்ட அந்த கொலைக்கு சரியான தண்டனை ஓ அந்த ஹஸ்பண்டுக்கு, அந்த கணவனுக்கு வழங்கியிருந்தால் இன்றைக்கு இப்படியான கழுத்தறுக்கிற கொலைகள் நடந்திருக்காது, நடந்து கொண்டிருக்காது. இந்த வவுனியாவிலே நடந்த கொலைக்கு பின்னதாக அனுராதபுரத்தில் கொலை நடந்திருக்கிறது, இன்னும் குருநாகல்ல கொலை நடந்திருக்கிறது, இன்னும் வேறு வேறு இடங்களில் இன்னும் செய்திகளுக்கு வராமலே இருக்கலாம், கழுத்தறுக்கப்பட்டு கொலைகள் நடந்திருக்கிறது. இது இதில் திட்ட தெளிவாக தெரிகிறது சட்டம் தன் கடமையை செய்யலைன்னு சொல்லி. அந்த கழுத்தறுத்தப்பட்டு கொலை செய்த ஒரு உயிரை கொல்றவரை கொல்றவருக்கு என்கவுண்டர் செய்திருக்கலாம் உண்டு. இன்னும் ஒன்று, சரியான தீர்ப்பு மரண தண்டனை அவர்களுக்கும் கொடுத்திருந்தால் இப்படியான நிகழ்வு தொடராமல் பாதுகாத்திருக்கலாம். மனித வாழ்க்கையிலே யாரும் வந்து வான வானத்தில் இருந்து வந்து பிறந்தவர்கள் அல்ல. எல்லாரும் ஒரு விதத்திலே நாங்கள் சில சில தவறுகளை செய்து கொண்டிருக்கிறோம். எல்லாரும் வந்து தூய்மையானவர்கள் அல்ல, யாரும் வந்து புனிதர்கள் அல்ல. எல்லாரும் வந்து நாங்கள் ஏதோ விதத்தில் நாங்கள் பிழைகள் விட்டு கொண்டு தான் இருக்கிறோம். மனித வாழ்க்கையிலே மனிதன் பிழை விடுறவர்கள் எல்லாரும் திரு திருந்தி வாழக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு. ஆனால் இப்படியான ஒரு கொலையை செய்யும்போது மனித மிருகங்களாக மாறி மனிதத்தை அழிக்கின்ற அந்த கொடூர மிருகங்களுக்கு சட்டத்தின்படி சரியான தண்டனை அவர்களுக்கு கொடுக்கப்பட வேணும். ஒன்று, கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கொடுக்க வேணும் அவர்களுக்கு. இப்படியான தண்டனைகளை தாமதித்து கொண்டு போகும்போது இந்த கொலைகள் இன்றைக்கு அதிகரித்திருக்கிறது. காரணம் என்ன ஏனென்று சொல்லி சொன்னால், இன்றைக்கு நீதிமன்றங்களும் அந்த போலீசாரும் இதை ஆமதித்து, அந்த சட்டமும் ஆமதித்திருக்கிறது போலதான் தென்படுகிறது. ஆனால் சட்டம் வந்து கடைசி வரையும் இப்படியான கொலைகளை ஆமதிக்காது. சட்டத்தின்படி சரியான தண்டனையை ஒரு ஆளுக்கு கொடுக்க வேணும். ஒரு ஆள் கொலை செய்யிட்டாருன்னு சொல்லி சொன்னால் அவருக்கு மரண தண்டனை தான், வேறு ஒன்றும் இல்லை. அவரை வெளியில் விடையலாம். அவர் தெரியாமல் செய்து போட்டார், அப்படி செய்து போட்டாரெல்லாம் சாட்டு போக்குன்னு சொல்லலாம். இன்றைக்கு வவுனியாவில் நடந்த அந்த ஆசிரியருக்கு நடந்த கொலைக்கு சரியான முடிவு எடுக்கப்படையில. அந்த ஆசிரியருக்கு நடந்த கொலைக்கு சரியான தண்டனை அந்த கணவனுக்கு வழங்கியிருந்தால் இந்த இவ்வளவு கழுத்தறுப்பு நிகழ்வுகளும் இவ்வளவு கழுத்தறுப்புகளும் கடைசி வரையும் நடந்திருக்காது, செய்திருக்க மாட்டாங்க. இன்றைக்கு இப்படி செய்கிறதுக்கு காரணம் வந்து வவுனியாவில் நடந்த கொலை தான் முக்கியமாக காரணமாக இருக்குது. அதுக்கு இன்னும் தீர்ப்பு வழங்கப்படவில்லை.
இன்னும் சரியான தீர்ப்பு இன்னும் கொடுக்கப்படவில்லை. இப்படி போய்கொண்டிருக்கும் என்று சொல்லி சொன்னால் தமிழ் சமுதாயமோ அல்லது இலங்கையில் வாழுகின்ற சமுதாயம் இன்றைக்கு ஆபத்தான நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒவ்வொருத்தரும் கத்தியை எடுத்து வீட்டிலே வெட்டி கொண்டிருக்கட்டும். யாரும் பிழை செய்யும் போது சட்டம் இன்றைக்கு தன் கடமையை செய்யவில்லை என்றுதான் சொல்ல வேண்டி கிடக்கின்றது. சரியான தீர்ப்பு சரியான தீர்ப்பு உடனுடனே வழங்கப்பட்டிருந்தால் இப்படியான கொலைகள், அநியாய கொலைகள் இன்றைக்கு நடந்திருக்காது. அதுவும் இருபத்தி ஆறு வயது பெண்ணை பதினேழு வயசு இளைஞன் கழுத்தை வெட்டி ஒரு அற்ப ஆசைக்காக வேண்டி, அற்ப ஆசை என்று சொல்லும்போது அந்த பெண்ணுள்ளே பெண்ணை வன்முறைக்கு உட்படுத்தி கொலை செய்கிற கட்டத்துக்கு போயிருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், இது எல்லாரும் சொல்லுவார்கள் அவனுடைய மன உளைச்சல் காரணமாக அவளை கொலை செய்யிட்டான். எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அவர்களுக்கு ஃப்ரீடம் இருக்குது. தங்களை தங்களோட வாழ்க்கையில் யாரை தெரிவு செய்கிறதுக்கு என்ன செய்வதற்கு ஃப்ரீடம் இருக்குது. அந்த ஃப்ரீடத்தை யாரும் வந்து கட்டுப்படுத்த முடியாது, ஒரு ஒரு சுற்று வட்டத்துக்குள்ள வைத்திருக்க முடியாது. அது தங்களோட வட்டத்துக்குள்ள இல்லை என்று சொல்லி சொன்னால் விட்டுட்டு போக வேண்டியதான், பாஸ் பண்ணிக்கொண்டு போக வேண்டியதான். இந்த கொலை செய்கிறது தான் சரியான தீர்ப்பு அல்ல. இந்த கொலை செய்கிற ஆட்களுக்கு சட்டம் சரியான தண்டனையை வழங்காதால, சட்டத்தோ நீதிமன்றங்களோ சரியான தீர்ப்பை வழங்காதால், இன்றைக்கு ஒரு இந்த vavuniyaவில் நடந்த கொலைக்கு மரண தண்டனை வழங்கியிருந்தால் அதற்கு பின் வந்த கொலைகள் அனைத்தும் இன்றைக்கு நடந்திருக்காது. ஏன் இன்றைக்கு அந்த கொலைகள் நடந்ததுன்னு சொல்லி சொன்னால், இந்த கொலையை ஆதரிக்கின்றபடியால் இன்றைக்கு இப்படியான செயற்பாடுகள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. சரியான முடிவை விரைந்து சட்டமும் போலீசாரும் நீதிமன்றமும் எடுக்கவில்லை என்று சொல்லி சொன்னால் தொடர்ச்சியாக இந்த கொலைகள் ஒவ்வொரு வீட்டிலையும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கும், கழுத்தறுப்பு நடந்து கொண்டிருக்கும். இதை பார்க்கின்ற போது ஒரு வெட்கக்கேடாகவும் இருக்கின்றது. ஒரு மனது ஒரு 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 கொடூர உணர்வுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் மனித உயிரை மனித மிருகங்கள் இன்றைக்கு கொன்று கொண்டு இருக்கின்றது. அப்படியான ஒரு நிலைமைக்கு இன்றைக்கு மாறிக்கொண்டு போகின்றது. சமுதாயம், இலங்கை சமுதாயம் ஆபத்தை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கின்றது. சரியான ஆபத்தை நோக்கி நெரு நெருங்கி கொண்டிருக்கின்றது. இந்த ஆபத்தை தடுத்து நிறுத்தவில்லை என்று சொல்லி சொன்னால் இன்னும் மோசமான விளைவுகளை ஒவ்வொரு குடும்பமும் சந்திக்கப் போகின்றது. இது சரியான முடிவை, சரியான தீர்ப்பை வழங்கக்கூடியது, கட்டுப்படுத்தக்கூடியது நீதிமன்றம் தான். நீதிமன்றம் இதை சரியாக செய்ய, அரசும் நீதிமன்றமும் இதை சரியாக செய்யவில்லை என்று சொல்லி சொன்னால் இப்படியான நிலைமைகளை கட்டுப்படுத்த முடியாது. இது தொடர்ச்சியாக அரங்கேறிக் கொண்டிருக்கும். இது ஆபத்தான சமூகத்திலே ஒரு ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்துமே ஒழிய நல்ல செயல்பாட்டை, நல்ல நிலைமையை இது கடைசி வரையும் கொண்டு வரப்போவதில்லை. இறந்த அந்த உயிர்களை எடுக்க முடியுமா? யாராலையும் அவருக்கு அவர்களுக்கு உயிர் கொடுக்க முடியுமா? அவருடைய உயிர் பறிபோய்விட்டது, அநியாயமாக பறிபோய்விட்டது. இதை பார்க்கும்போது மனது, இதயம் துடிக்கின்றது. இது வேதனையிலே வருந்தி கொண்டிருக்கின்றது. இது ஒரு சாதாரண நிலைமை மாறி மாறிவிட்டது. இதை பார்க்கும்போது, இப்படியான கொலைகளை பார்க்கும்போது சரியான வேதனை அளித்து கொண்டிருக்கின்றது. இதற்கு சரியான முடிவு கட்ட வேண்டியது நீதிமன்றம். நீதிமன்றம் சரியான முடிவை எடுக்கும் என்று நான் இந்த வேளையிலே நம்புகிறேன்.